கால வாரினது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டும். நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு.
என்னையா சொன்ன? பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா? நீங்க விடுங்க கவுண்டர். பின்ன பாருங்க.
வெல்ல சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான். அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சின்னவன் பெரியவன் மட்டும் மரியாதை வேண்டாம். போய் பங்கு வச்சிருக்கேன், அறிவு இருக்காயா? உட்கார வையா.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க. என்னையா ஆளுக்காளு கசம்சான பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா? இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒண்ணும் குறைஞ்சவர் இல்லையா? அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்னுதான் ஆகணும்.
ஊரு ஊரா சொல்லுது கவுண்டர் தான் வசத்தங்க இருந்தாருன்னு. நீ என்ன உட்காரத்து வாங்குற? நிறுத்தியா? எங்களுக்கு தெரியாதா?
ஐயா, இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்தை மறந்துட்டா பாதாங்க, குளத்துல இருந்து தாங்க எடுத்தோம்.
பிரசிடண்ட் ஐயா சாட்சிங்க இதுக்கு.
இது எங்களால நம்ப முடியாதுங்க. யாரை பார்த்து யாருன்னு சொல்லுங்க.
அக்கா அக்கா அக்கா, மாமா இங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா? எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். மாமாவை பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா? குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க. பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கு. எப்படியாவது காப்பாத்துக்கா. மலைசாமி, வளர்த்த கடை மாறல வாயிற மாதிரி உன்னை ஆளாக்கி பார்த்த குடும்பத்தையே பாழாக்க நினைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? காஞ்சி போன எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு கவுண்டர் கௌரவத்து மேலே கை வைக்க பாக்குறியா? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிராத.
கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டச்சி ஆயிட்டேன்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா? படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்ன்றது உன் புருஷனுக்கு தெரியல. அது என்னன்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் போய்கிட்டு இருக்கேன்.
மலைசாமி, நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போய் மவராச மாதிரி ஒரு ஈ எறும்பு கூட தீங்கு நினைச்சது இல்ல. அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல போயிடாத. உன் கால்ல விழுந்து கேக்குறேன், அவருக்கு துரோகம் பண்ணிடாத.
அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு?
பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தா.
எனக்கு எதிரா மலைச்சாமி பொய் சாட்சியா?
ஆமாங்க, இதெல்லாம் உங்க மச்சான் சக்கரை கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க. உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சனங்க முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவன் தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா.
கவுண்டரையா, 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 ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கு நினைக்காத நீங்களா இப்படி? வேண்டாம் ஐயா, நியாயத்துக்காக மட்டுமே துண்டை தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அருவால தூக்கிட்டீங்களே, வேண்டாம் ஐயா, இந்த பூமி தாங்காதியா. ஐயா,
வெல்ல சீக்கிரம் ஒரு பாடை கட்டி வை. இல்ல உனக்கு சேர்த்து பாடை கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை.
அத்தா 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 அத்தா, சக்கரை கவுண்டர் வீட்டுக்கு சின்ன கவுண்டர் கோபமா அருவாளை தூக்கிட்டு போறாரா?
ஐயோ, இந்த நேரத்துல இவன் எதுக்குடா அங்க போறான்?
அதை கேட்டதுக்கு தான் இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாடை கட்டு வீடு சொல்லிட்டு போறாராத்தா. அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியல ஆத்தா.
லக்கண பத்திரிக்கையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டுன்னு வந்து வைங்க.
என்னை அப்படி பாக்குறீங்க? அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம், அதுக்கு வந்திருப்பாரு.
பதினஞ்சு வருஷத்து பகைய மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா அதான் ரத்த பாசம்.
அதான் சின்ன கவுண்டரு.
ஊரு பேரு தெரியாதவ வீட்டு கல்யாணத்துக்கே உரிமையோட போறவரியா சின்ன கவுண்டரு. இது சொந்த அக்கா பொண்ணாச்சே.
மாமா, நீங்க எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நீ கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாமா வீட்டு சீதனமும் கூட வரும். என்னத்த அப்படி பாக்குற? நான் உன் பிள்ளையாச்சே, ஆத்திரத்தோட தான் போனேன். ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வரேன்.
இது என்னங்க அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல புள்ள, நீ சாப்பிட்டியா?
என்னைக்கு நீங்க என்ன தொட்டு தாலி கட்டினீங்களோ அன்னையில இருந்து இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீங்க சாப்பிட்ட எச்ச இலையிலயோ இல்ல எச்ச தட்டுலயோ தான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
என்னங்க நான் அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? ராசா,
ஒண்ணுமில்ல அத்தா, என்னால சாப்பிட முடியல.
தவசி, தவசி.